நாற்பத்தி ஓரு பேர் இறந்து இன்றைக்கி பதினேழாவது நாள் நினைக்கிறேன். நம்ம எல்லா வீட்லேயும் தமிழர்களாக பதினாறு நாள் அந்த காரியம் பண்ணுவோம். பதினாறாவது நாள் ரொம்ப வலிமிகுந்த நாட்களாக இருக்கும். அந்த பதினாறு நாள் கடக்கிறதுக்குள்ளே பதினாறு யுகமே கடந்த மாதிரி இருக்கும். எங்கள் அப்பா இப்போ தான் இறந்தாங்க போன வருஷம். அந்த பதினாறு நாள் கடக்கிறப்போ வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு நாளும் ஒரு ரணம், ஏதோ தீக்குள்ளே நடக்கிற மாதிரியே இருக்கும். ஏன்னா ஒரு சொந்தக்காரங்க ஒன்று சொல்லுவாங்க, இந்த பக்கம் ஒன்று சொல்லுவாங்க, நமக்கு பிடிச்சவங்க ஒன்று சொல்லுவாங்க, பிடிக்காதவங்க ஒன்று சொல்லுவாங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா வரவு செலவு பிரச்சனை இருக்கும் அப்படின்ட்டு அந்த பதினாறு நாள் கடந்துட்டால் அதுக்கு நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒரு கண்டத்தை தாண்டின மாதிரி ஒரு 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 ஃபீலிங் இருக்கும். ஏன்னா இப்போது ஒரு வீட்டில் ஒரு இழப்பு இருந்ததுன்னா அந்த இழப்புக்காண்டி அந்த சோகத்தில் இன்னொரு இழப்பு நடந்தாலும் நடக்கும். நிறைய குடும்பங்கள் அது நடக்கும். இப்போ அதையே வந்து நடக்காமல் தடுக்கிறதுக்கு அந்த பதினாறு நாட்கள் வந்து பார்த்திங்கன்னா இந்த துக்கத்துலேயும் கேர்ஃபுல்லாக இருக்க வேண்டிய நாட்களாக இருக்கும். அதே மாதிரி இந்த நாற்பத்தி ஒரு குடும்பங்களும் இந்த பதினாறு நாள் பட்ட கஷ்டம் சொல்லலாத கஷ்டம். ஏன்னா ஒரு பக்கம் அவங்களுடைய உறவுகளை, அவங்களுடைய அண்ணனை, தம்பியை, அக்காளை, தங்கச்சியை, மனைவியை, அம்மாவை நிறைய பேர் பிரிஞ்சிருக்கிறாங்க. இப்போ இது மட்டுமே வந்து சோகம் கிடையாது. இந்த சோகம் போக அவங்களுக்கு என்ன சோகம் அப்படின்னா, இந்த பதினாறு நாட்கள் அவங்கள வச்சு நகர்த்தின காய்கள் வந்து சாதாரண காய்கள் கிடையாது. என்னென்ன பண்ணாங்க, அவங்கள பகடக்காயாக யூஸ் பண்ணிக்கிட்டு என்னென்ன பண்ணாங்கன்னு நம்ம கண்ணு முன்னாடி வந்து பார்த்தோம். அவங்கள என்னென்ன பேட்டிகள் கண்டாங்க, அவங்களுக்கு ஒன்றுமே தெரியாது. அந்த இவங்களோட மேனிப்புலேஷன் அது இந்த பக்கம் அந்த பக்கம் எந்த பக்கமாக இருக்கட்டும் சரி, இந்த மீடியாவுடைய மேனிப்புலேஷன்லாம் அந்த அப்பாவி மக்களுக்கு வந்து தெரியவே தெரியாது. இவன் மைக் எடுத்துகிட்டு போகிறது உண்மையாலுமே மக்களுக்கு நல்லது பண்ணுறதுக்கா? ஏதாவது நூறில் வந்து ஒரு ரெண்டு பர்சன்ட் இருப்பான், மற்ற எல்லாமே அஜெண்டா. இதை வச்சு நம்மளோட அரசியலுக்கு சாதகமாக என்ன பண்ணலாங்கிறது தான் நியாயம் இருக்குமோ தவிர, இதை வச்சு இந்த மக்களுக்கு நல்லது பண்ணணும், இந்த சமூகத்துக்கு நல்லது பண்ணணும் சத்தியமாக இருக்காது. இப்போ அந்த அஜெண்டாக்குள்ளே உலண்டு பிளண்டு இன்றைக்கி வந்து பதினேழு பதினேழாவது நாள் சரியான தீர்ப்பை வந்து மாண்புமிகு நீதியரசர்கள் வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி வழங்கியிருக்கிறாங்க சுப்ரீம் கோர்ட்டில். அவங்க திருப்பி திருப்பி கேட்குற ஒரே விஷயம், அவங்க ரொம்ப கடுப்பான ஒரே விஷயம் என்ன அப்படின்னா, இது மதுரை கோர்ட்டுக்கு கீழே வர்ற வழக்கு, க கரூரில் நடந்த சம்பவம் அப்படிங்கிறது. இதை எப்படி சென்னை கோர்ட்டில் இன்னொரு வழக்காக எடுத்தீங்க? அந்த வழக்கில் எஸ்ஓபி ஸ்டாண்டர்ட் ஆப்ரேட்டிங் ப்ரொசீஜருக்கு தான் அந்த வழக்கே போடப்பட்டிருக்குது, மெட்ராஸில் போடப்பட்ட வழக்கு கூட. அதை எப்படி எஸ்ஐடி அமைக்கிறதுக்கான வழக்காக எப்படி மாற்றுனீங்க? இதெல்லாம் எப்படி நடந்ததுங்கிறத விளக்கத்தை நீ கேட்டிருக்காங்க அவங்க. இது எங்களால் நம்பவே முடியல. இந்த பதினஞ்சு வருஷம் சர்வீஸில் அவர் மகேஸ்வரி சொல்லியிருக்காரு, அதை நான் பார்த்ததே இல்லை, இது எப்படி நடந்தது அப்படிங்கிறத திருப்பி திருப்பி அவங்க வந்து அந்த கோவத்தின் வெளிப்பாடாக கேட்டிருக்காங்க. உடனே இவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இந்த பக்கம் வந்து பார்த்திங்கன்னா ஆளும் தரப்பா இல்லை அது பக்கத்தில் என்ன சொல்கிறாங்கன்னா, இல்லை நீங்கள் வந்து விக்டிம் சார்பாக வந்தவங்க அப்படிங்கிறவங்க போலியானவங்க அப்படின்னு சொன்னாங்க. அதுக்கு தெளிவாக அவங்க சொல்லியிருக்காங்க, அதுக்கும் சேர்த்து ஒரு மனு கொடுங்க, இந்த என்கொயரி நடக்கும்போது அதுக்கும் சேர்த்து என்கொயரி பண்ணுறோம், அந்த என்கொயரி பண்ணி அது வந்து ஏதாவது ஒரு ஒரு ஃபவுலாக வந்து ஏதாவது மோட்டிவ் இருந்தது அப்படின்னா அதற்கான தண்டனையும் நிச்சயமாக கிடைக்குங்கிற விஷயத்தையும் அவங்க வந்து தெளிவாக சொல்லியிருக்காங்க. இப்போது ஐயா வில்சன் அவர்கள், திமுக ஆஜரான வில்சன் ஐயா வந்து பார்த்திங்கன்னா வெளியில் வந்து ஒன்று சொல்கிறார். இந்த இன்டரிம் ஆர்டர் அப்படிங்கிறதே இடைக்கால உத்தரவே வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ஸ்ட்ராங்காக தான் அவங்க சொல்லியிருக்காங்க. என்ன சொல்லியிருக்காங்க?
சிபிஐ என்கொயரி ஆனால் மானிட்டர்ட் பை அஜய் ராஸ்தோகி அப்படிங்கிற சுப்ரீம் கோர்ட் ஜட்ஜ் வந்து இதை வந்து மானிட்டர் பண்ணுவார் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அவங்களுக்கு கீழே ரெண்டு ஐபிஎஸ் ஆஃபீஸர்கள். ஸோ இந்த மூணு பேர் கொண்ட குழு அப்படிங்கிறது வந்து இந்த விசாரணையை வந்து மானிட்டர் பண்ணும். அதற்கு கீழே வந்து பார்த்திங்கன்னா சிபிஐ வந்து இயங்கும் அப்படிங்கிறது வந்து தெளிவாக சொல்லியிருக்காங்க. ஸோ இது வெறும் சிபிஐ என்கொயரி மட்டும் கிடையாது. இவங்க ஆற்றுவாங்க. என்ன ஆட்டி ஆற்றிட்டு இருக்காங்க அப்படின்னா, நேற்றுலேருந்தே வந்து ஆரம்பிச்சிட்டாங்க. என்னென்னா, சிபிஐ சிபிஐயிடம் சென்றது இந்த வழக்கு, தாவேக்கா தாவேக்காவின் குடுமி அமித்ஷாவின் கையில் மாட்டினது, அதை மாட்டியது இதை மாட்டியதுன்னு சொல்கிறாங்க. சரிடா, ஓ அப்படியா, அப்போ இவங்க குடுமியெல்லாம் மாட்டவே இல்லையாட்டிருக்கு அப்படின்னு போய் எடுத்து பார்த்தா, முன்னாடி திமுகலேயே நிறைய தலைவர்கள் மௌலிவாக்கம் அந்த பில்டிங் இடிஞ்சதுக்கு ட்விட்டரில் போட்டிருக்காங்க, ரெண்டாயிரத்தி பதினஞ்சு பதினாறு எங்களுக்கு சிபிஐ விசாரணை வேண்டும் அப்படின்னு போட்டிருக்காங்க. ஐயா கலைஞர் அவங்க போட்டிருக்காங்க, எங்களுக்கு வந்து மணல் திருட்டு இதுக்கெல்லாம் வந்து சிபிஐ விசாரணை வேணும்னு ஐயா கலைஞர் அவங்க வந்து பார்த்தீங்கன்னா ஒலிக்கீற்று தெரிகிறது அப்படின்னு போட்டு கூட ஒரு ட்வீட் போட்டிருக்காங்க சிபிஐ விசாரணைக்காக. அப்போ இவங்க எல்லாருமே சிபிஐ விசாரணை தான் வேண்டியிருக்காங்க. ஆனால் என்ன பிரச்சனைனா, அப்போல்லாம் அவங்க எதிர்கட்சி, அப்போ அதெல்லாம் செல்லுபடியாகும். ஆளுங்கட்சியாக வர்றப்போ அதெல்லாம் செல்லுபடியாகாது. ஆளுங்கட்சியாக மா வர்றப்போ சிபிஐ வந்து பார்த்தீங்கன்னா பாஜ பாஜகவின் கைக்கூலியாக திடீர்னு வந்து மாறிடும். இதெல்லாம் நடக்கிறது தானே, நம்ம அரசியல் இதெல்லாம் சாதாரணம் தானே அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இது வந்து ஒரு வேடிக்கையான விஷயமா இருக்குது. ஆனால் அங்கேயுமே இது சிபிஐ என்கொயரி கிடையாது, இது வந்து court monitored C B I enquiry. So இந்த கோர்ட் மானிட்டர் சிபிஐ என்கொயரி வந்து நாம் வந்து கேள்வி கேட்கவே முடியாது. ஏன்னா இதே சுப்ரீம் கோர்ட்டு தான் ஆளுநருக்கு எதிராக தீர்ப்பை வந்து வழங்குச்சு. ஆதர ஆளுநர் வந்து சும்மா அதிகாரத்தை பயன்படுத்திக்கிட்டு வந்து பார்த்திங்கன்னா இந்த பில்ஸ் எல்லாம் லேட் பண்ணக்கூடாதுங்கிற ஒரு ஸ்ட்ராங்கான ஜட்ஜ்மெண்ட்டை வந்து சொல்லப்போனால் இந்தியாவுக்கே முன்னோடியாக ஒரு ஜட்ஜ்மெண்ட்டை வந்து வழங்குச்சு. அன்றைக்கி எல்லாருமே ஜட்ஜுக்கு வந்து பார்த்திங்கன்னா அந்த நீதியரசருக்கு வந்து கேக் வெட்டி கொண்டாடினாங்க, ஒரே பாராட்டினாங்க. அப்போ இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா அதே நீதி வந்து சில பேருக்கு கசக்குது அப்படிங்கிறதே வந்து ஒரு எப்படி சொல்கிறது, ஒரு எப்படி சொல்கிறது, ஒரு காமெடியாக இருக்குது. அதை பார்க்குறக்கே வந்து ஒரு சிரிப்பை சிரிப்பாக தான் இருக்குது. இப்போ இன்றைக்கி இந்த நீதி இந்த தீர்ப்புகள் வாசிக்கப்பட்ட உடனேவே வந்து பார்த்திங்கன்னா யார் டென்ஷன் ஆனாங்களோ இல்லையோ, நம்மளுடைய நாம் தமிழர் நண்பர்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா பயங்கரமாக டென்ஷன் ஆகிட்டாங்க. பழைய ஆதவ் அர்ஜுனா வீடியோ வந்து ஆதவ் அர்ஜுனா சிபிஐ பற்றி சொன்ன வீடியோவை எடுத்து போட்டு பார்த்தீங்களா, இவர் சிபிஐ பற்றி என்ன சொல்லியிருக்காரு, இப்போ பார்த்தீங்களா சிபிஐ என்கொயரின்னு. இவங்களுக்கு நல்லா தெரியும் இது வந்து ஒரு கோர்ட் மானிட்டர்டு சிபிஐ என்கொயரி அப்படிங்கிறது தெளிவாக தெரியும். சிபிஐ என்கொயரி வேறு, கோர்ட் மானிட்டர் சிபிஐ என்கொயரிங்கிறது சுத்தமாக வேறு. ஏன்னா சிபிஐ என்கொயரி அப்படிங்கிறது அந்த சிபிஐ அந்த நிறுவன அந்த அமைப்போடு முடிஞ்சிருது. அந்த அமைப்பை தான் இவங்க என்ன சொல்லிட்டு இருக்காங்கன்னா, அதை சொல்கிறதுக்குமே இவங்களுக்கு வந்து பெரிய தகுதிகள் இல்லை. ஏன்னா அதையுமே திமுக அரசு அதிமுக அரசு ரெண்டு அரசுகளுமே கேட்டிருக்குது. அப்படிங்கிறப்போ ஒரு கோர்ட் மானிட்டர் சிபிஐ என்கொயரி அப்படிங்கிறது மாதம் மாதம் கொண்டு போய் அவங்க ப்ராக்ரஸ் ரிப்போர்ட் தரணும். இந்த மாதம் நான் என்ன பண்ணியிருக்கேன்னு அந்த மூணு பேர் கொண்ட குழுவுக்கு வந்து அவங்க வந்து கோர்ட் அப்பாயிண்ட் பண்ண குழுவுக்கு வந்து அவங்க தந்தே ஆகணும்.
அப்போது என்ன நியாயமோ அதுதான் நீதியாக வழங்கப்படும். இன்னொன்று, கோர்ட் வந்து ஒரு படி மேலே போயிட்டு இப்போ வரைக்கும் எஸ்ஐடி ஒன்று அஸ்ரா கார்க் அவர்கள் தலைமையில் வந்து ஒரு எஸ்ஐடி ஃபார்ம் பண்ணி இப்போ வரைக்கும் ஒரு என்கொயரி நடந்திருக்குது. அந்த என்கொயரியை அவங்க என்றைக்குமே வந்து இந்த என்கொயரி ஒதுக்கி வச்சுட்டு முதல்லேருந்து வாங்கன்னு அவங்க சொல்லவே இல்லை. இது வரைக்கும் என்கொயரி நடந்திருக்கா, அவர் நல்லபடியாக பண்ணியிருக்காரா, அந்த என்கொயரி எடுத்துக்கன்னு சொல்லியிருக்காங்க. அதையும் எடுத்து சேர்த்து வச்சுட்டு அதில் இருக்கிற நல்ல பாயிண்ட்ஸ்லாம் இருந்ததுன்னா எடுத்து வச்சு எங்களுக்கு விசாரணை பண்ணி தாங்க அப்படிங்கிற ஒரு விஷயத்த வந்து தான் வந்து அவங்க சொல்லியிருக்காங்க. ஸோ அவங்க நீதிமன்றம் வந்து ரொம்ப பொதுப்படையாக நியாயமாக ஒரு விஷயங்களை தான் வந்து எடுத்து வச்சுருக்குது. இந்த நீதியின் மூலமாக தாவேக்காவிற்கு இது வந்து பார்த்திங்கன்னா வெற்றி அப்படின்லாம் சொல்ல முடியாது, இது ஒரு ஆரம்பம். அதாவது இதில் வந்து தவெக வந்து நிரபராதி, அவங்க குற்றவாளி அப்படின்லாம் சொல்லலை. ஆனால் முதன்முறையாக சட்டத்தின்படி இன்றைக்கி ஒரு விசாரணை ஆரம்பிச்சிருக்குது. இதுவே ஒரு நல்ல விஷயம். சட்டத்தின்படி யார் குற்றவாளியோ அவங்கள வந்து முன்னிறுத்தியே ஆகணும். அது யாராக இருந்தாலும் சரி, எந்த கட்சியாக இருந்தாலும் சரி, முன்னிறுத்தியே ஆகணும். ஆனால் அதுக்கே வழிவகை இல்லாமல் போயிருமோ அப்படிங்கிற ஐயம் இன்னொரு வாரத்துக்கு முன்னாடி இருந்தது. ஏன்னா இவங்க என்ன பண்ணாங்க அப்படிங்கிறது உங்களுக்கு நல்லா தெரியும். ஒரு சர்டன் குரூப் அப்படின்னு என்ன பண்ணாங்கன்னு உங்களுக்கு நல்லா தெரியும். விஜயை கொலை குற்றவாளியாக, விஜயை அடிக்கணும், கிழிக்கணும், விஜய் வந்து ஊரை விட்டே விரட்டணுங்கிற ரேஞ்சில் என்னென்ன பண்ணாங்க, என்னென்ன மார்ஃப் பண்ணி விஜய் அரக்கனாகவும் விஜய் மிகப்பெரிய கொலைகாரனாகவும் எல்லாம் இது பண்ணாங்க. அதை அத்தனையும் அந்த ஆர்குமெண்ட்ஸ் அத்தனையுமே இன்றைக்கி தவிடுபடி ஆக்கி நீதிமன்றம் உட்கார வச்சிருக்குது. இப்போ இந்த இன்டரிம் ஆர்டர் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா கடைசியில் ஃபைனல் ஆர்டர்லாம் வந்து மாறுமா இப்போ அப்படின்னு கேட்டால் மாறுறதுக்கான வாய்ப்பு ரொம்ப கம்மி. ஏன்னா இதில் ஒரு இதாக என்ன சொல்லலான்னா, இப்போ இங்கே அந்த விக்டிம் சார்பாக வந்த வழக்கு போடப்பட்ட வழக்குங்கிறது அவங்க வந்து போலியானவங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சரி, உண்மையாலுமே அவங்க போலியானவங்களாகவே இருந்தாலும் இதுக்கும் அந்த வழக்கும் வந்து பார்த்திங்கன்னா சம்மந்தமே இல்லை. ஏன்னா தவெக போட்ட வழக்குக்கு தான் வந்து பார்த்திங்கன்னா அவங்க இன்றைக்கி நீதி சொல்லியிருக்காங்க. அவங்க வந்து சுப்ரீம் கோர்ட் மானிட்டர்டு ஒரு என்கொயரி வேணும் அப்படின்னு சொன்னதுக்கு தான் இன்றைக்கி நீதி வழங்கியிருக்காங்களே தவிர அது உள்ளேயே வரல. அப்படிங்கிறப்போ அது நாளைக்கு வந்து அது வந்து உண்மையாலுமே அவங்க ஃபேக்காக யாராவது ஒருத்தர் வந்து அந்த விக்டிம் சார்பாக வந்து வழக்கு போட்டிருந்தாலும் அது வந்து பார்த்திங்கன்னா இது இந்த கேஸை இதைய இந்த என்கொயரியை இந்த இன்வெஸ்டிகேஷனை இந்த இந்த கேஸினுடைய போக்கை வந்து மாற்றாது அப்படிங்கிறதான் நான் ஏதோ லேமனாக சொல்கிறேன், என்னுடைய ஒப்பீனியன் அப்படின்னு வந்து நான் சொல்லிக்க விரும்புகிறேன். இப்போ என்ன அப்படின்னா, இப்போ இடையில அதுக்கு முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா நேற்று ஒரு விவாதம் நடந்தது தந்தி டிவியில். அதில் வந்து அதிமுக உடைய பேச்சாளர் அண்ணன் தலைவர், அதிமுக தலைவர் அண்ணன் கல்யாண் அவர்கள் வந்து பேசினாங்க. அவங்க நாம் தமிழர்லேருந்து இங்கே வந்தாங்க. நல்ல வேளை நாம் தமிழர்லேருந்து இங்கே வந்தாங்க. அவங்களாம் வந்து பார்த்திங்கன்னா அறத்தின் பக்கம் நிற்கிறவங்க, சும்மா வந்து பார்த்திங்கன்னா கசகசன்னு பேச மாட்டாங்க. எதிரியாகவே இருந்தாலும் நாகரிகமாக பேசக்கூடியவர். ரொம்ப தெளிவான ஒன்று பேசினார். இன்றைக்கி வந்து ஒரு கூட்டம் கூடுறது அப்படிங்கிறது அவ்வளோ சீக்கிரம் வந்து இந்த அத்தாரிட்டிஸ்க்கு தெரியாமல் பண்ணாதுங்க. இப்போ நாங்கள் வந்து ஒரு அதிமுகவில் கூட்டம் கூட்டுறோம் அப்படின்னா இன்வெஸ்டி அங்கே இருக்கிற இன்டெலிஜென்ஸ் வந்து பார்த்திங்கன்னா அவ்வளவு தூரம் ஒரு வட்ட செயலாளர், கிளை செயலாளர் வரைக்கும் கூப்பிட்டு யார் எத்தனை பேர் வர்றா, எங்கிருந்து வர்றா அப்படிங்கிறது முதற்கொண்டு டோல்கேட் முதற்கொண்டு எல்லாமே செக் பண்ணி எவ்வளோ கூட்டம் வருங்கிறது தெளிவாக தெரிஞ்சுக்கிட்டு தான் பண்ணுவாங்க. சும்மா ஒரு கூட்டம் கூடுறதுங்கிறது வந்து போலீஸோட நாலேஜ் இல்லாமையோ இன்டெலிஜென்ஸோடைய நாலேஜ் இல்லாமையோ வர்றதுக்கு வாய்ப்பே கிடையாது. அப்படி நாலேஜ் இல்லாமல் அது வர்றப்போ அப்படி நீங்கள் விட்டுருந்தீங்க அப்படின்னா இது வந்து மிக தவறான ஒரு விஷயம்னு நேரடியாக அரசாங்கத்தையே வந்து குறை குற்றம் சாட்டினார். அந்த பேச்சுக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப அட்டகாசமாக ஒரு பத்து பன்னெண்டு நிமிஷம் பேசினார். அவ்வளோ அட்டகாசமாக பேசினார். இப்போ என்ன கேள்வி அப்படின்னா, இந்த ராஜ்மோகன், லயோலா மணி இவங்கெல்லாம் இருந்தாங்க. இப்போ இவங்கெல்லாம் பேச வேண்டிய பேச்சு அது. இவங்கெல்லாம் எங்கே போனாங்க? பேச்சாளர்னா இப்போ என்ன, இந்த கட்சி நல்லா இருக்கிறப்ப மட்டும் போய் பேசுகிறது தான் பேச்சாளரா? கட்சி இந்த இயக்கமெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா கீழே இருக்கிறப்போ போய் தைரியமாக நின்று பேசுகிறதானே பேச்சாளர். அப்போது இந்த கேள்வி, இந்த இரண்டாம் கட்ட தலைவர் பிரச்சனைங்கிறது தலைவிரித்து பா தாவேக்கால ஆடுது அப்படிங்கிறதுக்கு இன்னொரு எக்ஸாம்பிள் நேற்று நடந்த அந்த விவாத மேடை அப்படிங்கிறது. தாவேக்கால ரெப்ரசன்டேஷனே இல்லை. அங்கே அதிமுக வந்து தாவேக்காண்டி பேச பேசலை, உண்மையை பேசிகிட்டு இருக்குது. அந்த இடத்துல தாவேக்காவும் நின்று பேசியிருக்கணும், நியாயமாக இருந்தால் அதையும் பேசியிருக்கணும். ஆக இன்றைக்கி வந்து வந்திருக்கிற தீர்ப்பு ரொம்ப நியாயமான ஒரு இன்ட்ரீம் ஆர்டர் வந்து ரொம்ப நியாயமானது. இதிலிருந்து தவெக வந்து எந்திரிக்கணும். அடுத்து வந்து விஜய் அண்ணா வந்து எல்லாத்தையும் மீட் பண்ண போகிறார் அப்படின்னு வந்து நான் கேள்விப்பட்டேன். ஹார்ட்ஃபெல்ட்டாக மீட் பண்ணுங்கள். ஒரு மண்டபத்தில் வச்சு மீட் பண்ணுறதுக்கு ஒருத்தன் டீ ஆற்றிட்டு இருந்தானுங்க. என்னென்னு டீ ஆற்றுனானுங்கன்னா, நேரடியாக நாற்பத்தி ஒரு பேரை சென்று பார்க்க வேண்டும், அவர் ஒவ்வொரு வீடாக போகணுன்னு. ஆமாம், ஒவ்வொரு வீடாக போனால் தான் நீ கேமராவை எடுத்து நீ என்ன பண்ணுவ, அப்புறம் முந்நூறு பேர் வருவான், அதில் எவ்வளோ வேணாலும் மகிட்டி விட்டு ஏதாவது ஒழுகும், அதில் ஒரு கேஸோ ஏதோ ஒரு பிரச்சனையாகும், திருப்பியும் பிரச்சனையாகும். அதெல்லாம் பண்ண வேண்டிய அவசியமே கிடையாதுன்னு நான் நினைக்கிறேன். நாற்பத்தி ஓரு பேர்த்தை கூப்பிட்டு ஒரே மண்டபத்திலையோ ஒரே இடத்துலையோ வச்சு அவங்கள வந்து அந்த ஃபேமிலியில் மட்டும் ச சந்தித்து அவர்களுக்கான நிவாரண தொகைகள்லாம் வழங்கினார்னா சந்தோஷம். அதில் ஒருத்தன் போட்டிருந்தான், எதிர்கட்சியோ ஏதோ ஒரு கட்சி போட்டிருந்தான், இந்த இருபது லட்சம் ரூபாய்க்காண்டி தான் இந்த மக்கள்லாம் இது வரைக்கும் உண்மையை சொல்லாமல் இருக்காங்கன்ட்டு. டேய், நல்ல அப்பன் அத்தாளுக்கு தான் பிறந்தியாடா, நல்ல குடும்பத்தில் தான் நீ பிறந்தியா, ஏண்டா அவங்க அவங்களோட உயிர்களை அந்த குடும்பத்தோட இழப்பை ஒரு இருபது லட்ச ரூபாய்க்கு அடமானம் வச்சுட்டு உட்காந்துருவாங்களாடா? அவ்வளோ மானங்கெட்டாடா போயிருக்காங்க தமிழர்கள். ஆ, அவ்வளோ மட்டமாக நினச்சிட்டிங்க தமிழர்களை, கேவலம்டா டே. உண்மை கொஞ்சம் கொஞ்சமாக வெளியில் வருது. திருப்பியும் சொல்கிறேன், இறந்தவர்களின் ஆத்மா பலமானது. அவங்க இறந்தவர்கள் அத்தனை பேரும் அப்பாவிகள். அவங்களுக்கான நீதியை அவங்களே பெற்றுக்குவாங்க, நடந்தே ஆகும். எவன் தப்புனாலும் சரி, பாரபட்சம் இல்லாமல் நிச்சயமாக நீதி வழங்கப்படும். நம்ம கண்ணு முன்னாடி நம்ம அதை பார்ப்போம். இப்படி ஒரு விஷயம் நீ தமிழ்நாட்டில் நடக்கவே நடக்காதுன்னு நான் நினைக்கிறேன். இன்னொரு வீடியோ இன்னொரு இல்லாட்டி ஏதோ ஒரு கருத்தோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.